வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரிப்பு. வட்டிக்கு பண பரிவர்த்தனை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம். ஆசிரியர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு மீள உருவெடுக்கும் சர்ச்சை. பிரித்தானியாவில் அதிகரித்த பனிப்பொழிவு, விமான நிலையங்களில் ஓடுபாதைகள் மூடப்பட்டன. இனி விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் ஆயிரம் ரூபாவுக்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இதனிடையே மழையின் தாக்கத்தால் மரக்கறிகளின் விலை உயர்ந்துள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிடுகின்றனர். எனினும் கெபிட்டிபொல விசேட பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கொண்டு வரப்படும் மரக்கறிகளை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். மரக்கறிகளுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பதிவு செய்யப்படாத நிதி நிறுவனங்கள் மற்றும் வட்டிக்கு பண பரிவர்த்தனை செய்பவர்கள் தொடர்பான ஒழுங்குமுறையான செயல்முறையை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான நிதி நிறுவனங்களிடமிருந்தும் வட்டிக்கு பண பரிவர்த்தனை செய்து அநீதியை இழக்கப்பட்டவர்களிடமிருந்தும் கடன் இணக்க சபைக்கு கிடைத்த முறைப்பாடுகளை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இவ்வாறான அநீதிகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காகவே கடன் இணக்க சபை நிறுவப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அநீதிக்கு ஆளானவர்களிடம் இருந்து கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ள சபை நிலைமையை சீர் செய்வதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் முன்மொழிவுகளை அழைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி கடன் இணக்க சபை அதன் மாகாண அலுவலகங்கள் மூலம் முன்மொழிவுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. அதன்படி பெறப்பட்ட முன்மொழிவுகள் சட்டவரைஞர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்ட பதிவு செய்யப்படாத நிதி நிறுவனங்கள் மற்றும் வட்டிக்கு பண பரிவர்த்தனை செய்பவர்கள் தொடர்பான ஒழுங்குமுறை செயல்முறை தொடர்பான பணிகள் மேற்கொள்ளப்படும் என கூறப்படுகிறது. மேலும் நிதி விவகாரங்களில் அநீதிக்கு ஆளானவர்களில் தொள்ளாயிரத்தி பதினேழு முறைப்பாடுகள் கடந்த நவம்பர் மாதம் வரை கடன் இணக்க சபையின் நடவடிக்கைகளில் உள்ளடங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சேவையில் நிலவும் பாரிய சம்பள முரண்பாடுகள் களையப்படும் வரை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் கொடுப்பனவை வழங்குமாறு ஐக்கிய கல்வி சேவை சங்கம் மற்றும் ஐக்கிய தொழில் சங்க கூட்டணி கோரிக்கை விடுத்துள்ளன.
அத்துடன் அடுத்த வரவு செலவு திட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் சம்பளத்தை அதிகரிக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்க உள்ளதாகவும் தொழிற்சங்க கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஊதியத்தை உயர்த்தும் வரை சிறிய தொகை வாழ்வாதார எண்ணாக வழங்குவதில் அர்த்தமில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய தொழிற்சங்க செயலாளர் பிரியந்த பத்பேரிய தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்களான வசந்த சமரசிங்க மற்றும் மஹிந்த ஜெயசிங்க ஆகியோர் இணைந்து ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் சம்பளத்தை அதிகரிக்க கோரி ரணில் மஹிந்த அரசாங்கத்திற்கு எதிராக நெடுஞ்சாலையில் இறங்கி போராடியதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்தோடு அவர்கள் சம்பள முரண்பாடுகள் தீர்க்கப்படும் வரை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்குமாறும் ரணில் அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தியதாகவும் பிரியந்த பத்பேரிய குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆசிரியர்களின் தலைமையில் நடைபெற்ற முதலாவது போராட்டத்தில் கோட்டாபய ராஜபக்ச வீட்டுக்கு அனுப்பப்பட்டதாக கூறிய அவர், தற்போதைய அரசாங்கம் ஆசிரியர் மற்றும் அதிபர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதாகவும் முழு அரச சேவையினரின் சம்பளத்தை இருபத்தி ஐந்து வீதத்தால் அதிகரிப்பதாகவும் தேர்தலுக்கு முன்னர் கூறியதாகவும் அவர் நினைவுபடுத்தியுள்ளார். எவ்வாறாயினும் உதய செனரவித்தின குழுவின் கூற்றின்படி இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது இன்றியமையாதது என தொழிற்சங்க செயலாளர் பிரியந்த பத்பேரிய மேலும் கூறியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அதிக பனிப்பொழிவு காரணமாக பிரித்தானிய மான்செஸ்டர், லிவர்பூல், ஜோன் லெனான் மற்றும் பார்மிங்காம் விமான நிலையங்களில் ஓடுபாதைகள் மூடப்பட்டுள்ளன. ஓடுபாதையில் உள்ள பனிக்கட்டிகளை அகற்றும் பணிகள் தற்போது துரித கதியில் இடம்பெற்று வருகின்றன. தற்போது பிரித்தானியாவின் பல பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அங்கு தற்போது மறை பதினொன்று செல்சியஸ் அளவில் பனிப்பொழிவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். அமெரிக்காவின் உரிய விருதான பிரசிடென்சியல் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருதை கால்பந்தாட்ட வீரர் லியோனல் மெஸ்ஸி பெற்றுள்ளார். இதன் மூலம் இந்த விருதை பெற்ற முதல் கால்பந்தாட்ட வீரர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இந்த விருதை வழங்கப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் வழங்கப்படும் இந்த விருது அமெரிக்காவின் வளர்ச்சி, பாதுகாப்பு, சமூக பங்களிப்பு மற்றும் உலக அமைதி அல்லது தனிநபர்களின் சமூக செயற்பாடு போன்றவற்றை மையப்படுத்தி வழங்கப்பட்டு வருகிறதாம். இந்த ஆண்டு பத்தொன்பது பேருக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹிலாரி கிளின்டன், டென்சல் வாஷிங்டன் ஆகியோருடன் மெக்சிக்கும் இந்த விருதை வழங்குவதாக வெள்ளை மாளிகை அறிவித்தது. இந்த விருதினை அமெரிக்க ஜனாதிபதி நேற்று வழங்கினார். இருப்பினும் இந்த விருது வழங்கல் நிகழ்ச்சியில் தவிர்க்க முடியாத காரணத்தினால் மெக்சி கலந்து கொள்ளவில்லை என வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.